பல்வேறு மர்மங்கள் நிறைந்த கோயில்கள் வரிசையில் தெலுங்கானாவில் இருக்கும் சாய சோமேஸ்வரர் சுவாமி கோயிலும் ஒன்று. இங்கு இருக்கும் 3 கருவறையில் 3 விதமாக விழும் நிழல் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. ஐதராபாத்திலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் நல்கொண்டா அருகில் பனகல் என்ற ஊரில் பிரமாண்டமாக அமைந்துள்ளது சாயா சோமேஸ்வரர் கோயில். சாயா என்றால் தெலுங்கு மொழியில் நிழல் என்று பொருள். இந்த கோயிலில் விழும் மர்ம நிழல் காரணமாக இந்த கோயிலில் இருக்கும் லிங்கத்திற்கு சாயா சோமேஸ்வரர் என்று பெயர் வைத்துவிட்டனர். 10ஆம் நூற்றாண்டில் குண்டூர் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் ஃ வடிவத்தில் 3 கருவறைகள் உள்ளன. இவர்கள் ஆலயத்தை ஒரு மூல கருவறை மட்டும் அமைக்காமல் லிங்க கருவறை, பிரம்ம கருவறை, லிங்க கருவறை எண்டூர் என மொத்தம் 3 கருவறைகள் வைத்து அமைத்துள்ளது. அதுவும் ஃ வடிவத்தில் அமைத்துள்ளது. இந்த நிழலுக்கு காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுகிறது. பொதுவாக அறிவியலை மட்டும் நம்புபவர்கள் ஒரு தூண் இருக்கிறது என்றால் சூரியன் நகர நகர அந்த தூணின் நிழலும் நகரும் என்பதை அறிவர். ஆனால் இந்த சாயா சோமேஸ்வரர் கோயிலில் லிங்க கருவறை இருக்கும் லிங்கத்திற்கு பின்னர் ஒரு தூணி நிழல் விழுகின்றது. அதில் என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? சூரியன் நகர நகர நிழல் நகராமல் ஒரே இடத்தில் அந்த நிழல் இருக்கிறது. கருவறைக்கு முன்பு 4 தூண்கள் இருக்கின்றன. இதில் கருவறையில் விழும் நிழல் எதற்கானது என கண்டுபிடிக்க முடியவில்லை. எந்த தூண் அருகில் நின்று நாம் பார்த்தாலும் தூணின் நிழல் மட்டுமே கருவறையில் விழுகிறதே தவிர நம்முடைய நிழல் விழுவதில்லை என்பது மேலும் ஆச்சரியப்படுத்துகிறது. பிரம்மதேவன் 4 முகம் கொண்டவர் என்பது அறிந்ததே. அதைப்போல் இந்த கருவறைக்கு முன்னிருக்கும் சென்று நாம் நின்றால் நம்முடைய நிழல் ஒன்று விழுவதற்கு பதிலாக 4 நிழல்களை பார்க்க முடியும். எப்படி நம் ஒரு உருவத்திற்கு 4 நிழல்கள் விழுகின்றது என்பது இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. மற்ற 2 கருவறையில் இருக்கும் மர்மங்களை விட சற்று மாறுபட்ட வியக்க வைக்கும் வைதமான மர்மம் கொடுக்கின்றது. இந்த கருவறைக்கு எதிரில் ஒருவர் நின்றால் அவரின் நிழல் அவருக்கு எதிர் திசையில் விழுகிறது என்பது அதிசயமாக உள்ளது. அது எப்படி ஒருவரின் நிழல் அவருக்கு எதிராக விழுகிறது என்ற கணிக்க முடியாத அறிவியலுக்கு அப்பாற்பட்ட மர்மமாக உள்ளது. இப்படி நிழலால் பல மர்மங்களை ஏற்படுத்தும் வகையில் கலை நயமிக்க அதிசயிக்க வகையிலான சிவ ஆலயத்தை நம் முன்னோர்கள் கட்டியுள்ளனர்.